சிறுபான்மையினருக்கு ஆதரவாக பாஜக உள்ளதா என்பதற்கு விஜயிடம் சான்று பெற தேவையில்லை என கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், திமுக காழ்ப்புணர்ச்சி அரசியலை கைவிட வேண்டும் எனவும் தூய்மை பணியாளர்கள் போராடிக் கொண்டிருக்கும் போது முதலமைச்சர் சினிமாவுக்கும் ஷாப்பிங்கிற்கும் செல்வதாக கடிந்துரைத்துள்ளார்.
ஆனா சும்மா விஜய் ஏதோ சொல்லணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார். விஜய்கிட்ட சர்டிபிகேட் வாங்கி தான் சிறுபான்மையினரை நாம அவங்ககிட்ட ஆதரவா இருக்குமா இல்லையான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றது எனக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகளை ஒரு நிகழ்வுக்கு அது கவர்னராக இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், சீஃப் கெஸ்ட்டுன்னு வந்த உடனே அந்த கல்வி நிறுவனங்கள் அவர்களை அவர்களின் தகுதிக்கு ஏற்ப தான் சீஃப் கெஸ்டாக கூப்பிடுறாங்க. சீஃப் கெஸ்டாக கூப்பிடும் பொழுது அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது அந்த நிகழ்வுகளில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்கும் உரிமை, அதே நேர கடமை, அதே நேரத்தில் அங்கே விருது வாங்குபவர்கள் கடமை. தனிப்பட்ட உணர்வுகளை வெளிக்காட்டுவது சரியானது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாவற்றிலும் அரசியல் செய்வார்கள், கல்வி நிறுவனங்களிலும் அரசியல் செய்வார்கள் என்பதை மறுபடியும் நிரூபித்திருக்கிறார்கள். இத்தகைய காழ்ப்புணர்ச்சி அரசியலை தயவு செய்து கைவிட வேண்டும். தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் சினிமா போறாரு, ஷாப்பிங் போறாரு. உண்மையில் அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் மிக வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.